வணக்கம். கறிவேப்பிலையும் அதன் பயன்பாடும். கறிக்கு போடப்படுகின்ற வேம்பு இலை போன்ற வடிவத்தை இந்த இலை கொண்டிருத்ததால் கறிவேப்பிலை எனப்பட்டது. கறி வேம்பு இலை காலப்போக்கில் கறிவேப்பிலை ஆனது. தற்போது இதனை வாசனைக்காக உபயோகிக்கப்படும் இலை என்றே பெரும்பாலானவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் நம் முன்னோர்கள் மருத்துவ காரணங்களுக்காகத்தான் இது பாவிக்கப்படுகிறது என்று கூறுகிறார்கள். எது எப்படி இருப்பினும் கறிவேப்பிலை ஒரு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி வாய்ந்தது என்பதனால் உணவு வகைகளில் சேர்த்து கொள்ளும் வழக்கம் முன்பிருந்தே இருந்து வருகிறது. ஏறத்தாழ 5 மீட்டர் உயரத்தை கொண்ட மரமே இதுவாகும். இதன் இலை கொத்து கொத்தாக அமைந்திருக்கும். ஒரு கொத்தில் ஏறத்தாழ 15 இலைகள் இருக்கின்றன. கறிவேப்பிலையில் உள்ள சத்துக்கள் vitamin A, vitamin B, vitamin B2, vitamin C, calcium, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட்டு, பாஸ்பரஸ் ஆகியனவாம். நாட்டுக் கறிவேப்பிலை, காட்டுக் கருவேப்பிலை என இரு வகையை கொண்ட கருவேப்பிலையில் காட்டுக் கருவேப்பிலை மருந்துகளுக்கும் நாட்டுக் கருவேப்பிலை உணவுகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் மருத்துவ பயன்கள் பல பல. ஒவ்வொரு காலையும் 20 இலைகள் பச்சையாக சாப்பிட்டால் இதய நோயிலிருந்து பாதுகாக்கிறது, இளநரை வராமல் தடுக்கிறது, முடி நன்றாக வளரச் செய்கிறது, கண் பார்வை வலுவடைகிறது, அஜீரணத்தை போக்குகிறது, சர்க்கரை அளவை சீரடையச் செய்கிறது. இரண்டாவது, இஞ்சி, சீரகம், கறிவேப்பிலை இவை மூன்றையும் தண்ணீரில் கொதிக்க வைத்து சாறினை குடித்தால் அஜீரணம் நீங்கும், வாய்வு பிரச்சனை தீரும், செரிமான பிரச்சனை தீரும். மூன்றாவது, காலையில் கறிவேப்பிலையுடன் பேரீச்சம்பழத்தையும் சேர்த்து சாப்பிட்டால் இரத்த சிவப்பணுக்களை அதிகரித்து இரத்த சோகையை நீக்குகின்றது.
நாலாவது, கறிவேப்பிலை பொடியில் ஒரு தேக்கரண்டி தேன் கலந்து சாப்பிட்டால் உடலில் உள்ள சளி வெளியேறுகிறது. கல்லீரலில் உள்ள நச்சுவாயுக்கள் வெளியேறும். ஐந்தாவது, கறிவேப்பிலையுடன் மிளகை சேர்த்து நெய்யில் வதக்கி அரைத்து குடித்தால் குழந்தைகளுக்கு மந்தம் தீரும், பசி வரும். ஆறாவது, கறிவேப்பிலை பொடி, நெல்லிப்பொடி, மஞ்சள் பொடி ஆகியவற்றை கலந்து காலை மாலை ஒரு தேக்கரண்டி குடித்தால் இன்சுலின் சுரக்கும், கணையச் செயற்பாடு துரிதமடையும், பித்த வாந்தி குணமாகும். கருவேப்பிலை சாறு கண்ணில் புரை ஏற்படுவதை தடுக்கும். இஞ்சி கறிவேப்பிலை அரைத்து மோரில் கலந்து குடித்தால் மந்தத்தை போக்கும், மலச்சிக்கல் தீரும். கறிவேப்பிலை போட்டு காய்ச்சிய எண்ணெயை தடவினால் முடி கருமை அடையும். கறிவேப்பிலை குச்சியை பல்லுக்கு பாவித்தால் பல்லீறுகள் வலிமையடையும். இத்தகைய பல நன்மைகள் வாய்ந்த கறிவேப்பிலையை நமது உணவில் சேர்த்து மகிழ்வடைவோம். நன்றி, வணக்கம்.